நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 750க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிரனோடு பாவகிரகங்கள் இணையலாமா அல்லது சுக்கிரனை பாவகிரகங்கள் பார்க்கலாமா, என்னென்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. பொதுவாகவே பாவகிரகங்கள் சொல்லும்போது சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த 4 கிரகங்களில் கடுமையான பாவகிரகங்களை நம்ம சொல்லுவோம். இதில் சுக்கிரனோடு எந்தெந்த கிரகங்கள் இந்த பாவகிரகங்களில் எந்தெந்த கிரகங்கள் இணையலாம் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்குல்ல, அதாங்க பார்க்குறோம். அதாவது சுக்கிரன்னு சொல்லிட்டாலே முதல்ல என்ன அமைப்பு வந்துடும்? களத்திரக்காரகன், மனைவி, மனைவி வழி உறவுகள், பெண் குழந்தைகளை குறிக்கக்கூடிய கிரகம், சொகுசு வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, எல்லாவற்றையும் அனுபவிக்கணும், சொகுசாக வாழணும், நல்ல ஒரு லக்ஸுரி லைஃப் அப்படி சொல்லுவாங்கள்ல, அது போன்ற நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த சுக்கிரன் தாங்க காரணம். இந்த சுக்கிரன் தான் அதற்குண்டான அமைப்பெல்லாம் தர்றவர். அதே போல் நாட்டியம், நல்ல பாடல், நல்ல இசையை ரசிக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே சுக்கிரனுக்கான அமைப்பாக வரும். அப்போ இந்த ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருக்கணும். அதாவது ஒளி கிரகங்கள்னு சொல்லும்போது மிக முக்கியமான ஒளி கிரகங்கள் இந்த 4 கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், குரு, சுக்கிரன். இது அதிகப்படியான ஒளி பொருந்திய கிரகங்கள்னா இந்த 4 கிரகங்கள். அதில் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் லௌகீக வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய இவ்வுலகத்திற்கு தேவையான ஆடம்பர வாழ்க்கையை வாழ வைப்பவர் யார் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். நல்ல ஒரு செலவாளியாக நல்ல செலவு செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். குரு சேமிப்பை தருவார், ஆனால் சுக்கிரன் நல்ல செலவை தருவார், நல்ல செலவாளியாக அவரை ஆக்குவார். அப்போ நல்ல செலவாளி ஆகிறாருன்னா என்ன அர்த்தம்? நல்ல வருமானம் வருது அப்படிங்கிற அமைப்பில் வரும். அந்த அமைப்பில் பார்க்கும்போதுங்க இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாவகனுடைய தொடர்பை பெறலாமா சார்? எப்போதுமே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய சேர்க்கை, சனியினுடைய பார்வை என்பது சுக்கிரனுக்கு சிறப்பு இல்லை. இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஜாதக பொருத்தம் ஒன்று பார்த்தோம். ஜாதக பொருத்தம், தன்னுடைய மகளுக்கு ஒரு பையனுடைய ஜாதகம் வந்திருக்குங்க அப்படின்ட்டு அது பொருத்தம் பார்க்குறாங்க.
அந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது கன்னி லக்னம் 8ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்காரு. சனியினுடைய மூன்றாம் பார்வை சுக்கிரனை கிடைக்குது. 8ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து சனியினுடைய மூன்றாம் பார்வை. அதே போல் சனி வந்து செவ்வாயும் பார்க்கிறார். 12ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். அந்த சிம்மத்தில் அமர்ந்த செவ்வாயை சனி பார்க்கின்றார். 8ஆம் இடத்திலே சுக்கிரன் அமர்ந்திருக்கின்றார். அதையும் சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பார்க்கின்றார். இப்போ இந்த அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருக்குது. அப்போ சனி பார்வை வந்து சுக்கிரனை கிடைக்குதுங்க. அதே மாதிரி 8ஆம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாயும் சனியினுடைய பார்வையிலே வருகின்றார். சனியினுடைய தசை நடந்து கொண்டிருக்கின்றது. சனியோட தசை நடப்பில் இருக்குது. இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, நடக்கக்கூடிய சனி தசை, அதே போல் செவ்வாய் புத்தி அடுத்தது வரும். செவ்வாய் புத்தி இவருக்கு அஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டத்தில் செவ்வாய் புத்தி வருது. அப்போ அஷ்டம சனினா 8, செவ்வாய் புத்தினா அது 8. அப்போ இது போன்ற தொடர்புகள் வர்றது சிறப்பு இல்லைங்க சார். அப்போ இந்த ஜாதகம் நம்ம யோசனை பண்ணி தான் எடுக்கணும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, வேறு ஜாதகம் பார்க்குற மாதிரி தான் பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த பொருத்தம் சார்ந்த விஷயங்கள் இது எதனால் சொல்கிறோம்னா, சுக்கிரனை எப்போதும் சனி தொடர்பு கொள்வது என்பது சிறந்தது அல்ல. சுக்கிரனோடு சனி சேருவது, சுக்கிரனை சனி பார்ப்பது. ஏன்னா அவர் தான் தாம்பத்திய சுகம், களத்திரக்காரகன், மனைவி விஷயத்தை தரவர் அவர் தான். இந்த லக்கணத்திற்கு தனபாக்கியாதிபதியாக வருகின்றார் கன்னி லக்கணத்திற்கு. அப்போ சுக்கிரன் பாவகரத்தை தொடர்பு அதில் டிகிரி அடிப்படையிலே மிக நெருக்கமாக இல்லாமல் விலகி இருக்காங்கிறதே நீங்கள் பார்க்கணும். சுக்கிரனை சனி பார்க்கின்றார்னா சுக்கிரன் ஒரு 28 டிகிரியில் இருக்கார், சனி ஒரு 3 டிகிரியில் இருக்கார், பார்க்க மாட்டார். சுக்கிரனே அங்கே வந்து 15 டிகிரியில் இருக்கார், சனி இங்கே 13 டிகிரியில் இருக்கார். முழுமையாக சனியினுடைய பார்வை சுக்கிரனை கிடைக்கும். இந்தமாரி அமைப்பு இருக்காங்கிறதே நீங்கள் டிகிரி அடிப்படையிலையும் பார்க்கணும். மிக நெருக்கமாக சனியினுடைய பார்வை சுக்கிரனை கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஆனால் சுக்கிரனோடு செவ்வாய் இணைவது என்பது பிருகு மங்கள யோகத்தை தரும். மங்களனோடு சுக்கிரன் இணைவது என்பது பிருகு மங்கள யோகமாக அது மாறும். அப்போ சுக்கிரனோடு செவ்வாய் இணையலாம், சுக்கிரனை செவ்வாய் பார்க்கலாம், செவ்வாயை சுக்கிரன் பார்க்கலாம், இது போன்ற அமைப்பெல்லாம் உண்டு. ஆனால் சுக்கிரனோடு சனி இணைவது என்பது கூடாது. சுக்கிரனும் செவ்வாய் இணைந்திருக்கின்றார்கள், அந்த இணைவை சனி பார்க்கின்றார், இது கூடாது. சுக்கிரன் செவ்வாய் இணைந்ததோடு சேர்ந்து ராகுவும் அதோடு இணைந்திருக்கின்றார், இது கூடாது. சுக்கிரன் செவ்வாய் இணைந்திருக்கின்றார், இதுவோடு கேது கூடியிருக்கின்றார், தவறு இல்லை. சுக்கிரன் செவ்வாய் இணைந்து கேது கூடினார்னா தப்பு இல்லை. ஆனால் சுக்கிரன் செவ்வாய் இணைந்து ராகும் அதோடு சேர்ந்திருப்பது என்பது சிறப்பில்லை. அப்போ நீங்கள் என்ன பாயிண்ட் வரணும் எடுக்கணும் அப்படின்னா, சுக்கிரனோடு சனி இணைவது என்பது பார்ப்பது என்பது சிறந்ததல்ல. ஆனால் சுக்கிரனோடு செவ்வாய் இணைவது என்பது பார்ப்பது சிறந்தது. மேலும் ஒரு சனியினுடைய தொடர்போ ராகுவோட தொடர்போ அங்கே வரக்கூடாது.
அதே போல் சுக்கிரனோடு ராகு இணைவது என்பது சிறந்தது அல்ல. அதுலேயும் நீங்கள் எல்லாவற்றையுமே நீங்கள் என்ன பண்ணணும், விதி விதிவிலக்குகளோடு ஒப்பிடணும். சுக்கிரனோடு ராகு இணைந்திருக்கின்றார், ஒரு குருவின் பார்வை அங்கே இருக்கின்றது, ஒரு சந்திர அதியோகத்திலே அவர் இருக்கின்றார், அவர் சந்திர அதியோகத்தில் இருக்கார். இது போன்ற அமைப்பு இருந்தால் அதற்கு விதிவிலக்காக வரும். சுக்கிரனோடு கேது இணைந்திருக்கின்றார், தவறு இல்லை. சுக்கிரனோடு கேது இணையலாம், எல்லாவற்றையும் அளவாக தருவார். பேராசை என்பது அங்கே இருக்காது, போதும் என்ற மனநிலையை கொடுப்பார். சுக்கிரனோடு ராகு இணைவது என்பது போதும் என்ற மனநிலையை தராது. ப்ளஸ் சுக்கிரனோடு ராகு இணைந்து ராகு தசை நடத்தினால் சிறப்பு. சுக்கிரனோடு ராகு இணைந்து ராகு தசை நடத்தினால் சிறப்பு. சுக்கிரனோடு ராகு இணைந்து சுக்கிரன் தசை நடத்தினால் சிறப்பில்லை இப்படிங்கிற பாயிண்ட் வருங்க. அப்போ பொதுவாகவே நீங்கள் வந்து இந்த பாவகர்களுடைய தொடர்பை நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, மிக நெருக்கமாக பார்க்கின்றதா அல்லது டிகிரி அடிப்படையில் விலகி பார்க்கின்றதா? ஒருவருடைய ஜாதகத்தில் மன வாழ்க்கை நன்றாகத்தான் இருக்கின்றது, ஆனால் அவர் கேட்கிறார் சுக்கிரன் சனி பார்வை இருக்குன்னு சொல்கிறாங்க, மன வாழ்க்கை நல்லா இருக்குது, ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, நல்லா தானே இருக்கிறாங்க, சுக்கிரன் சனியை தொடர்பு கொள்ளவே இல்லையே சார். இல்லையே சார், மூன்றாம் பார்வையில் சுக்கிரன் சனி பார்க்கின்றாரு அப்படின்னா, இல்லைங்க சார், சுக்கிரனுடைய டிகிரி அமைப்புங்கிறது என்பது 24 டிகிரி, சனி அப்போ தான் வந்து 4 டிகிரி வந்திருக்கார். இப்போ எத்தனை டிகிரி விலகல் இருக்குது? 20 டிகிரி விலகலில் தான் சுக்கிரனை சனி பார்க்கின்றார். அப்போ இந்த இடத்துல கடுமையான பாதிப்பை சுக்கிரன் அடையவில்லை. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் நல்லா தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை உருவாக்குறது கூட இந்த சனியினுடைய அந்த குறைவான பார்வை, அந்த பார்வை இல்லைன்னா சுத்தமாக அந்த கருத்து வேறுபாடு வரப்போறதில்லை. அப்போ இந்த அமைப்பை எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, டிகிரி அடிப்படையில் விலகி பார்க்கும்போது அது வந்து கடுமையான ஒரு பார்வையாக நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ சுக்கிரனோடு பாவகர்கள் இணையலாமா என்றால் கண்டிப்பாக இணையலாம். அதில் யார் யார் இணையலாம்னா கேது இணையலாம், செவ்வாய் இணையலாம். ஆனால் சனி ராகு சுக்கிரனோடு இணைவது என்பது ஒரு சிறந்த அமைப்பாக நம்ம எடுக்க முடியாது. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.